முதலில் தலைப்புச் செய்தி. யாழ்.கொடிகாமத்தில் வளவங்கி திறப்பு, மக்களுக்கு அரிய வாய்ப்பு. இனி விரிவான செய்தி.
சாவகச்சேரி பிரதேச சபை வந்து இந்த இன்றைக்கு ஒரு கழிவுகளை சேகரிக்கும் ஒரு வள வங்கியை வந்து உருவாக்கி இருக்கிறோம். இந்த வள வங்கிக்கு வந்து பூர்ண அனுசரணையை வந்து வேர்ல்ட் விஷன் ஊடாக பின்லா ப்ரொஜெக்ட் வந்து உண்மையில தந்திருக்குது. இந்த இடத்துல உண்மையில வீதியோரங்கள் எல்லாம் உண்மையாக குப்பைகள் வந்து மக்களால் எறியப்படுறது. குப்பைன்றது ஒரு வளம். இந்த வகையில வீதிகளில் இருக்கிற குப்பைகள் தொடக்கம் பொதுமக்கள்கிட்ட இருந்த குப்பைகள் எல்லாத்தையும் நாங்கள் ஒரு விலைக்கு எடுத்து சூழலை துப்புரவாக்குற ஒரு பணிக்கு நாங்கள் இறங்கி இருக்கிறோம். இந்த அடிப்படையில் நாங்கள் பின்லா அந்த ஒரு கண்டெய்னர் ஒன்றை உருவாக்கி கண்டெய்னருக்குள்ள வந்து ஒவ்வொரு விதமான குப்பைகளையும் தனித்தனியாக பிரித்து கொண்டு வந்து கையளிக்கிற பட்சத்தில் நாங்கள் அதுக்கு ஒவ்வொரு கிலோவுக்கு ஒரு வெயிட் ஒன்றை, ஒவ்வொரு வெயிட்டுக்கு ஒவ்வொரு நிறையொண்டை பெற்று அந்த நிறையூடாக மொத்த பெறுமதிக்கு வந்து காசை மீளளிக்கிற ஒரு முறை ஒன்று ஏற்படுத்தி இருக்கிறோம். இதில் வந்து நீங்கள் மெம்பராக சேரலாம். மெம்பராக சேராட்டியும் கூட நீங்கள் உங்கள் பகுதியில் இருக்கிற குப்பைகளை சிறுக சிறுக கொண்டு வந்து சேர்த்து நீங்கள் ஒரு கட்டணத்தை வந்து பெற்று இதண்டலாம். ஒரு செயற்பாடு என்னன்னு நீங்கள் பார்ப்பீங்களா, குப்பையானது வந்து சூழல்ல இருந்து அற்று போகும். அதோட வந்து உங்களுக்கு வந்து ஒரு வருமானம் சேகரிக்கிற வரும். அந்த குப்பை வந்து உண்மையில நாங்கள் உரிய வகையில பிரித்து தந்தால அதை பெறுபவர்கள் வந்து உண்மையில அதை மீள் சுழற்சிக்கு உட்படுத்தி உண்மையில செயற்படுத்துறதா இருக்கும். பொதுமக்கள் அனைவர்கிட்ட நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்ற விடயம் என்னென்னா, நீங்கள் நாளாந்தம் வந்து வீடுகளில் சேகரிக்கிற குப்பையை அந்தந்த பொலித்தீன், பீங்கான், கடுதாசி என்று சொல்லி அந்தந்த விதத்துல பிரித்து இந்த இடங்களுக்குள்ள வரையக்குள்ள இல்லாட்டி எங்க டிராக்டர்ஸ் வரையக்குள்ள அதை கொடுங்கோ. அல்லாட்டி கூட எங்க இந்த வள வங்கிக்கு வந்து அதை ஒப்படைச்சிங்களா நாங்கள் உங்களை அதை பெறுமதியுடைய ஒரு கழிவாக்கி உங்களுக்கு நாங்கள் காசை தர்றதுக்குரிய ஒழுங்குகளை செய்திருக்கிறோம். பொதுமக்கள் கூடிய அளவு இதுக்கு வந்து ஒத்துழைப்பு வழங்கி இந்த பிரதேசத்துல வந்து கழிவற்ற பிரதேசமாக்குறது வந்து உங்க கையிலான் இருக்கு. அதுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வணக்கம். சாவகச்சேரி பிரதேச சபைக்கு வேர்ல்ட் விஷன் நிறுவனத்தினால இந்த வள வங்கி அன்பளிப்பு செய்யப்பட்டுள்ளது. அதை நாங்கள் இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக திறந்து வச்சிருக்கிறோம். இது சாவகச்சேரி பிரதேச சபை அந்த மக்களிடமிருந்து உட்காத கழிவுப் பொருட்களை பெற்று தரம் பிரித்து அதுக்கு ஒரு எமௌண்டை நிர்ணயிச்சிருக்குது. அதை மக்களிடமிருந்து நாங்கள் உட்காத கழிவுப் பொருட்களை பெறுகின்ற போது ஒரு ஃபர்ஸ்ட் அந்த மக்கள் வரைய மெம்பர் கார்டு ஒன்று பதியறதுக்கு கிரியேஷன் பண்ணி இருக்குது. அவையண்ட ஃபுல் டீட்டெயில்ஸ் ஃபர்ஸ்டா எடுப்போம். அவையண்ட பேர்ல இருந்து எல்லாம் எடுத்துட்டு அப்புறம் அவைக்கு வந்து நாங்கள் ஒரு பாயிண்ட்ஸ் கார்டு உண்டு. இந்த பாயிண்ட்ஸ் கார்டுன்ற விரிவு என்னன்னா, இப்போ உட்காத கழிவு சாம்பிள இப்போ பிளாஸ்டிக் பொருள் கொண்டு வரணும்னா, பிளாஸ்டிக் பொருள் ஒரு 1 கிலோ இருக்குதுன்னா, 1 கிலோவுக்கு சும்மா ஒரு 50 ரூபான்னு வைப்போம்னா, 50 ரூபான்னா இந்த இதுக்கு 1000 பாக்ஸ் இருக்குது. 50 ரூபாண்டா நாங்க 50 புள்ளடி இருக்க போடுவோம். இந்த 1000 பாக்ஸ் இப்ப ஒரே தடவையில கொண்டு வர மாட்டேன்னு தானே உட்காத கழிவு பொருட்கள் கொண்டு வர, அவை ஒவ்வொரு காலம் கொண்டு வரும்போது ஃபுல்லா நிரம்பி முடிஞ்ச பிறகு ஒரு பெயிண்ட் இதை அடிச்சிட்டு மறுபடியும் ஒரு கார்டு கொடுப்போம். உட்காத கழிவுப் பொருட்களை நாங்க சேகரிப்பதன் மூலம் எங்களோட பிரதேசத்தை அழகாகவும் வச்சிருக்கலாம். மற்றது வீட்டு கழிவுகளை கூடுதல் கூடுதல் நாங்க கூடுதலாக வெட்டி தாக்குறதும் பிற இடத்துல வீசுறதாலையும் கழிவுகள் கூடிக்கொண்டே போகுது ஒழிய அதை குறைக்க இயலாம இருக்குது. இது ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். இன்னொன்று சாஜர் சபையில இந்த இதுல கொடுக்கறதால அவைக்கு ஒரு வருமானமாயும் இருக்குது. அவைண்ட கழிவுகளையும் குறைக்கக்கூடிய நகரத்தையும் கொஞ்சம் நாங்க சுத்தமாயும் வச்சிருக்கக்கூடியதாக இருக்கும். மிச்சம் இது இந்த அமௌண்ட் சம்பந்தமா.
இந்த கார்டை பற்றி இருக்கா சொல்லுங்க. என்ன சொன்னீங்க? அந்த பாக்ஸ், அந்த 1000 பாக்ஸ்.
ஓ, ஃபர்ஸ்ட் அவ மெம்பரா வந்த அப்புறம் மெம்பரா நாங்கள் அவரை சேர்ப்போம். சேர்த்து இந்த ஃபார்ம் எல்லாம் நிரப்பி முடிஞ்ச பிறகு இப்போ கொண்டு வர கழிவுகள் இருக்கு தானே, அதுல அவன் பேரு, டீட்டெயில்ஸ், ஃபோன் நம்பர், அவன் இடம் எல்லாம் நிரப்பி எடுத்துட்டு இது ஒரு திருப்பி அவைக்கு வழங்குற காசு தான். இந்த கார்டு எங்கள்ட்ட தான் இருக்கும். நாங்கள்
காசு பே பண்ணி தான் இப்ப மெம்பர் ஆகணும்?
இல்ல, இல்ல, ஃப்ரீயா தான்.
அவை எங்களுக்கு கழிவை கொண்டு
கழிவுகளை கொண்டு போய்க்க. இது 1000 பாக்ஸ் இருக்குது.
ஃபுல்லா
ஃபுல்லா நிரம்பி, 1000 நிரம்பினா பிறகு நாங்க இன்னும் மற்றது கொடுக்குற கட்டத்துல இதை பெயிண்ட் அடிச்சுட்டு அவ கட்டின ஃபுல் 1000 ரூபாயை நாங்க திருப்பி அவைக்கு கொடுப்போம்.
காசு கொடுப்போம், 1000 ரூபாய்.
1000 ரூபாய் இந்த மெம்பருக்கு கொடுத்துடுவோம். அது அவைக்கு ஒரு நன்மை மாதிரி, ஊக்குவிப்பு மாதிரி.
இது வந்து பிரதேச சபையால 2025ஆம் ஆண்டுக்குரிய தரம் பிரிக்கப்பட்ட கழிவுகளுக்கான அறவீடு தொடர்பானது. பொதுமக்கள் வந்து இப்ப பொலித்தீன் பாவனை வந்து இப்ப கொஞ்சம் அதிகமா இருக்கிறதாலே அது வந்து இப்ப மக்கள் வந்து என்ன செய்வினம், பொது வெளியில வீசிவினம், இல்லைன்னு சொன்னா நிலத்துல தாப்பினம். அதால வந்து சூழலுக்கும் ஆபத்து. மண் எங்கட பிரதேசம் வந்து ஒரு சுற்றுச்சூழல் வந்து பாதுகாக்கப்படாத ஒரு நிலைக்கு போய்க்கொண்டிருக்கு. அதால வந்து நாங்கள் இந்த மக்களை வந்து கொஞ்சம் ஊக்குவிக்கிறதுக்காக தரம் பிரிக்கப்பட்ட கழிவுகளுக்கு வந்து நாங்கள் ஒரு கெசட் பண்ணியிருக்கிறோம். இப்ப பொலித்தீன் வந்து 1 கிலோ அவை கொண்டு வந்து தந்துச்சினம்னு சொன்னா நாங்கள் அவைக்கு 1 கிலோவுக்கு 10 ரூபா கொடுப்போம். அது மாதிரி தகரம்ண்டா 30 ரூபா, கார்ட்போர்டுக்கு 15 ரூபா, கண்ணாடியில வெள்ளை கண்ணாடி வந்து 6 ரூபா, கலர் கண்ணாடி போத்தல் வந்து அதுக்கு 3 ரூபா, மற்ற பிளாஸ்டிக்குக்கு பிளாஸ்டிக் போத்தல் கொண்டு வந்துச்சுன்னா அதுக்கு 30 ரூபா. மற்ற இந்த பிளாஸ்டிக் கழிவுகள், மற்ற பிளாஸ்டிக் பொருட்கள் சம்பந்தமான கழிவுகள் வந்து சொன்னா அதுக்கு 60 ரூபா.
ஒரு பிளாஸ்டிக் போத்தில் வந்து ஒரு போத்திலோ கிலோ?
கிலோ.
எல்லாம் கிலோ தான்.
கிலோ கணக்குல. மற்ற பிளாஸ்டிக் புத்தகங்கள், பழைய புத்தகங்கள், அந்த பேப்பர்கள் அதுகள் வந்தா அதுக்கு 30 ரூபா. பியர் டின் வந்தா அதுக்கு 70 ரூபா. டயருண்டா 4 ரூபா. பியர் போத்தலுக்கு 7 ரூபா. மற்றது மற்ற அந்த ஹாஸ்பிட்டல் கழிவுகள் மாதிரி சேலன் அதுக்கு 35 ரூபா. ஸ்ட்ரிஞ்சுக்கு 25 ரூபா. மற்ற சிரட்டே ஒரு கிலோன்னா அதுக்கு 12 ரூபா. மற்ற கதிரைக்கு 80 ரூபா. மற்ற பேட்டரிக்கு 80 ரூபா. இப்படி நாங்கள் கெசட் பண்ணியிருக்கோம். இது வந்து 2025க்கு தான். 2026ஆம் ஆண்டு பேருந்து வேற கெசட் பண்ணும்போது விலைகள் சில வெளியில ஏற்றத்தாழ்வுகள் வரலாம். இது வந்து 2025க்குரியது. இது வந்து பொதுமக்களை வந்து நாங்க இப்ப வந்து கழிவுகளை வந்து வீட்டுல வைக்காமலுக்கு அல்லது பொது இடங்கள்ல கொட்டாமலுக்கு இங்க வந்து பிரிச்சு தருவினவன் சொல்லுச்சுன்னா இது அவைக்கும் ஒரு வருமானம் தானே. அப்ப அவைகளையும் நாங்கள் ஊக்கப்படுத்திக் கொள்கிறோம். பிரதேச வேண்டிய சுற்றுச்சூழலையும் நாங்க பாதுகாக்கிறதுக்காக இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம். பொதுமக்கள் வந்து இதுல ஆர்வமா செயற்படணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த இடத்துல சாவகச்சேரி பிரதேச சபையில வந்து வேர்ல்ட் விஷன் பின்லா திட்டத்தினூடாக கழிவு முகாமைத்துவத்தை சீராக செயற்படுத்துறதுக்காக ஒரு இந்த கண்டெய்னர் ஊடாக இந்த வள வங்கி என்ற ஒரு விஷயத்தை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். இதனூடாக மக்களுக்கு ஒரு விஷயத்தை நாங்கள் என்ன விழிப்புணர்வாக கொடுக்கணும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதில் வந்து பிரதேசங்களில் உங்களோட வீடுகளில் அலுவலகங்களில் சேர்ற உங்களோட உட்காத கழிவுகளை நீங்கள் தரம் பிரித்து இந்த இடத்துல வந்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட இப்போ 4 வருஷமா இந்த பின்லா ப்ராஜெக்ட் வந்து சாவகச்சேரி நகர சபையூடாக சாவகச்சேரி பிரதேசத்துக்குள்ள நடைபெற்று கொண்டிருக்கு. இது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா இடங்கள்லையும் எல்லா லோக்கல் அத்தாரிட்டியிலிருந்தும் நாங்கள் இந்த சேர்ற உட்காத கழிவுகளை நாங்கள் சேகரித்து எங்களோட ஒரு ஃபேக்டரி ஒன்று, தொழிற்சாலை ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது சாவகச்சேரியில், MRF என்று சொல்லுவோம். அந்த தொழிற்சாலையிலே நாங்கள் சேகரிக்கப்படுகின்ற இந்த உட்காத கழிவுகளை தரம் பிரித்து சேகரிக்கின்ற உட்காத கழிவுகளை எங்களுடைய தொழிற்சாலையில கொண்டு போய் நாங்கள் அதை வடிவத்தை மாற்றி முடிவு பொருள் செய்கிறதுக்குரிய தொழிற்சாலைக்கு நாங்கள் கொழும்புக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் போன வருஷம் 2023ஆம் ஆண்டு 2 லட்சம் கிலோ கழிவுகளை நாங்கள் இந்த சூழலில் இருந்து அப்புறப்படுத்தி இருக்கிறோம். அதே மாதிரி இந்த 2024 வந்து 2,50,000 கிலோ உட்காத கழிவுகளை இந்த சூழல்ல இருந்து அப்புறப்படுத்தி இந்த சூழலுக்கு ஒரு நன்மையான விஷயத்தை இந்த பின்லா திட்டத்தூடாக செய்திருக்கிறோம் என்றதை நினைக்கும் பொழுது பெருமையா இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் இந்த வருஷமும் நாங்கள் ஒரு டார்கெட் பண்ணியிருக்கோம். இந்த யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வடமாகாணம் ஃபுல்லாக நாங்கள் இதுல இருக்கிற கழிவுகளை அப்புறப்படுத்தி இந்த சூழலுக்கு ஒரு நல்ல ஒரு நிலைமையை கொண்டு வந்து நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கும் என்று நம்புகிறோம். அதில் இந்த திட்டமும் அதை ஒத்து போகிற மாதிரி இருக்கிற அப்படின்னால நாங்கள் தொடர்ச்சியாக இந்த வேலை திட்டத்தை செய்கிறதுக்கு மக்கள்கிட்ட ஒத்துழைப்பாக கேட்டு நிற்கிறோம். வடமாகாணத்துக்குள்ளே நாங்கள் யாழ்ப்பாணத்தில் சாவகச்சேரிக்கு வந்ததை ஒட்டி நாங்கள் சாவகச்சேரி மக்கள் பெருமைப்படுவோம். ஒத்துழைப்பு, மக்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு கட்டாயம் தேவை. சும்மா
வந்து சிறப்பான ஏன்டா பிளாஸ்டிக்கை போட்டு மண்ணை பழுதாக்குறத விட கொண்டு வந்து கொடுத்து அதை காசாக்குற வந்து உண்மையிலே
கட்டாயம் கட்டாயம். பிளாஸ்டிக் மட்டும் இல்லை, பேப்பரை கூட நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு ஒரு மெட்ரிக் டன் பேப்பரை நாங்கள் உற்பத்தி செய்யறதுக்கு ஒரு 17 மரங்களை தரிக்கிறதா நாங்கள் தகவலில் பார்த்துருக்கிறோம். 17 மரங்களை தரிக்கிறாங்க. அதே நேரம் ஒரு பேப்பரை வந்து 9 தரம் ரீசைக்கிள் பண்ணலாம், அதை மீள் சுழற்சிக்கு உட்படுத்தலாம். ஒரு பேப்பரை 9 தரம் நாங்கள் மீள் சுழற்சிக்கு உட்படுத்தலாம். அப்போ மக்கள் நாங்கள் பாவிச்சுட்டு எறிகிற பேப்பரை கசக்காம, தண்ணியோட போடாம, வீணாக்காம சரியான முறையில் அப்புறப்படுத்தினோம்னா அந்த பேப்பரை நாங்கள் திருப்பி மீள் சுழற்சி பண்ணி இந்த மரங்களை தரிக்கிறத, அந்த பேப்பர் உற்பத்திக்கு மரம் வெட்டுறதை நாங்கள் கொஞ்சம் குறைச்சி இந்த சூழலுக்கு நாங்கள் எங்களை பங்களிப்பு செய்யலாம்.